அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எட்டாம் அதிபதி லக்னாதிபதி. எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் எட்டாம் அதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் நேரடியாக தொடர்பு இல்லாமல் இருப்பது நல்லது. இப்போ லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் சேர்ந்திருந்தாலோ, ஒருவரை ஒருவர் பார்த்தாலோ, இருவரும் சார பரிவர்த்தனை வாங்கியிருந்தாலோ, அல்லது எந்த வகையிலாவது லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு எட்டாம் அதிபதி லக்னாதிபதி தசாபுத்தி காலகட்டங்களில் தவிர்க்க முடியாத அளவுக்கு போராட்டங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுல மறுக்க முடியாது. காரணம் என்னென்னா, 1-8 தொடர்பு ஜாதகரை அந்த சம்பந்தப்பட்ட தசாபுத்தி காலகட்டத்தில் மிகப்பெரிய போராட்டங்களையும் மனக்கவலைகளையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தந்து விடுகிறது அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.